அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முந்நூற்று ஐம்பத்தி ஒன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள்

ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேற்றஷிகீஙங்கரமஜனே நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேற்றஷியல தீஙங்கரமனாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா அசலமேரு பரதக்ஷேற்ற தீர்ங்கரமன தேவாய நம ீம் தாகீஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்தய தீரங்கர பரமஜனேவாய நமக ॐ रीं दादगीर्षण्ड पश्चिम असलमेरु भरदक्षेत्र भविष्यकाल श्री दयाधिकतीर्थङ्गर नमः ॐ दादगीर्षण्ड पश्चिम असलमेरु भरदक्षेत्रय भविष्यकाल श्री दयाधिकतीर्थङ्गर परमजन देवाय ॐ ह्रीं दादगीषण्डपश्चिमासलमेरु भरदक्षेत्रभविष्यकाल श्रीदयाधिकतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः